வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு வருத்தமான பதிவு மக்களே. எங்கள் அக்கா எங்கே போனாங்கன்னு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. காலையிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணலை. எப்போயும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க, என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு.
ம்.
பட் வந்து காலையிலேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ பதிவு. யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
எந்த ஊர்ல இருக்காங்க அவங்க?
இல்லை, என்ன நேற்று வரைக்கும் பாண்டிச்சேரியில் இருந்தாங்க. என்ன அட்வர்டைஸ்மெண்ட் ஷூட்னு போனாங்க.
சரி. தற்போது காணவில்லை அவங்கள.
பட் தற்போது காணவில்லை.
ம்.
எங்கே இருக்காங்க?
தொலைத்தொடர்பு அப்பால் இருக்கிறார்.
ஆமாம்,
ஓகே.
அதாவது என்ன பண்ணுறதுனே தெரியல மக்களை. யாரை தப்பு சொல்கிறது? ஏன்னா எனக்கு ஒரே விஷயம், சூர்யாக்கா என்ன நினச்சாங்களோ அது நடந்துருச்சு. சிக்கானை எதை விரும்பினாரோ அது அவருக்கு கிடச்சிருச்சு. ஆமாம், அதான் உண்மை.
குமரேசன், அவங்கள ப்ளேம் பண்ணக்கூடாது. அவங்க ஆசை தான் பட்டாங்க. நிறைவேத்துனது யாரு?
ஐயனார் ப்ளேம் பண்ணுறதுந்தா இப்போ ஐயனாரை வந்து நான் வாழ்க்கையை தரமட்டமாக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கவே. என்ன மக்களே, இல்லை சம்டைம் ஆக்கணும் முடியும்னு வச்சுக்கோ, நினச்சிட்டே வச்சுக்குவேன்.
ஆக்குறதுக்கு ஒண்ணும் இல்ல. ம்.
நான் அதே மைண்டில் தான் இருப்பேன். ஓகேவா?
குமரேசன் அப்படி நினைக்கிறவங்க முன்னாடி இல்ல குமரேசன்.
எப்படா எப்படா வாய்ப்பு கிடைக்கும், அந்த வாய்ப்பை நம்ம ட்ராவல் பண்ணலாம், எப்படா வாய்ப்புக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஆமா. அப்படி ஒருத்தவங்க நம்ம வந்து நாசமா போகணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து தானே காட்டணும். அவங்க நினைக்கிற மாதிரி மாறி போறது நம்ம தப்பு தானே. இப்போ அவங்க வீடியோ போட்டாங்க.
இப்போ உன்னை வந்து நான் மென்டல் டார்ச்சர் பண்ணுறேன்.
ம்.
ஐயனார் நீ பண்ணுற சுத்தமாக சரியில்லை ஐயனார், நீ பண்ணுற எதுவுமே எனக்கு பிடிக்கல ஐயனார், நீ வந்து நல்லாவே இல்லை ஐயனார், நீ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு பிடிக்கல பிடிக்கல உன்னை டார்ச்சர் பண்ணிட்டு வச்சுக்குவேன்.
ம்.
உன் மனநிலைமை என்ன இருக்கும்?
குமரேசன், ஒரு லெவலுக்கு மேல தான் கெஞ்ச முடியும்.
ஆமாம், நீ என்னை அவாய்ட் பண்ண பார்ப்ப.
அதுக்கு மேல போயிட்டோம்னா அவாய்ட் பண்ண பார்ப்பேன். அது வந்து எப்படின்னா குன்றா, அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்கணும் ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம், ஐயனாரே டிஃபன் பண்ணி தான் இருக்கணும்.
ஓ!
இப்போ உனக்கு ஒரு மனைவி இருக்காங்கன்னா உன்னை டிபெண்ட் பண்ணி தானே இருக்கணும்.
ஆமாய்யா. ம். அது ஓகே குன்றா. என்ன என்ன வேணான்னு முடிவு பண்றப்ப, அவங்க என்ன டிபெண்ட் பண்ண தேவையில்ல. ஏன்னா அவங்கட்ட எதுவுமே இல்லன்றாத்த என்ன டிபெண்ட் பண்ணி இருக்கணும்.
ஆமாம், அவங்க எதுவுமே இல்லைல்ல,
ஏன் அவங்கள்ட்ட யூடியூப் சேனல் இருக்கு. நல்லா ஏர்ன் பண்ணலாம்ல, சம்பாரிக்கலாம்ல.
அது அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு தேவை மனசு வேணும்ல ஐயனாரு. இப்போ நம்ம வீடியோ போடணும்னா நமக்கு இப்போ என்ன தேவை?
ம். குமரேசன், நல்லா யோசிச்சு பாருங்க.
நான் கேட்குறது சொல்லுவேன்.
ஒரு குடும்ப வாழ்க்கையில் நடந்த விஷயத்த சோசியல் மீடியா வரையா கொண்டு வந்துட்டாங்க.
ம், ஆமாம்.
இதுக்கு மேல என்ன மனசு வேணும்? இதுக்கு மேல அவங்க வந்து அவங்களோட லைஃப் தான் பார்க்கணும். இன்னும் அவங்க ஃபீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கனால ஒண்ணும் நடக்க போறதில்ல.
ம் ம் சரி, இப்போ என்ன வழி?
அதனால இப்ப என்ன வழி? அக்காவுக்கு வந்து ஆறுதல் சொல்லி நீ தான் குமரேசன் கூப்பிட்டு வரணும் வெளியில.
நான் என்ன ஆறுதல் சொல்றது? ஃபோன் பண்ண ஃபோனே ஆஃபில் இருக்கு, எப்படி ஆறுதல் சொல்கிறது?
அப்ப எங்க இருக்காங்கன்னு நினைக்கிற? இங்கதான் இருப்பாங்களா மதுரையில?
தெரியல. மதுரையில் இருக்காங்களா, பாண்டிச்சேரியில் இருக்காங்களா, சென்னை போயிட்டாங்களா, யார் கூட இருக்காங்க, எதுவுமே எனக்கு தெரியல.
மக்களே, I am not make a content.
ம்,
Kumaresan இப்பதான் சொன்னார் என்கிட்ட. ஜஸ்ட் இப்பதான் லைவ் போடுறப்ப தான் சொன்னாரு. வீடியோ ஆன் பண்றதுக்கு முன்னாடி.
நல்லா புரிஞ்சுக்குங்க. I am not making your content. நாங்கள் கண்டென்ட் க்ரியேட் பண்ணலை. சீரியஸ்லி இது வந்து உண்மை. ஏன்னா அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா கூட அட்மினா வந்து நான் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கேன். இது போக வந்து இதுக்கெல்லாம் காரணங்கள் யார் அப்படின்னு சொல்லி அவங்க நேற்று நைட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நான் அசிங்கப்பட்டதுக்கு யார் காரணம் வீடியோ போட்டு டெலிட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு எவிடன்ஸாக எடுத்துக்கணும். என்ன
எடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க குமரேசன்.
எவிடன்ஸாக எடுத்துக்கணும்? இல்லை, அவங்க டெலிட் பண்ணிட்டாங்க என்ன,
ம்.
ஓகேவா? அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யார்? இந்த தூண்டுதலுக்கெல்லாம் காரணம் யார்? யாராக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபேமிலி இஷ்யூவாக தான் இருக்கும்.
இவ்வளோ முதல் பிரச்சனை ஒன்றும் கேட்காதீங்க.
ஃபேமிலி இஷ்யூவாக இருக்கும் குமரேசன். வேற எதுவாக இருக்கும்?
இப்போ இதுக்கு யார் ஸ்டெப் எடுக்கணும்?
ஃபேமிலியில் இருக்கவங்க தான் ஸ்டெப் எடுக்கணும்.
நம்ம என்ன எடுக்க முடியும்?
நம்ம வந்து உதவி தான் பண்ண முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் பண்ண முடியும்.
எஸ். இப்போ வந்து சிக்கானன் தான் முழுக்க முழுக்க ஸ்டெப் எடுத்து அவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன வேலையாக போயிருக்காங்க, அவங்கள வர சொல்கிறது எல்லாமே ஸ்டெப் எடுக்க வேண்டியது முழு பொறுப்பு சிக்கானனுக்கு மட்டும்தான் இருக்குது. சிக்கானனுக்கு இந்த வீடியோ பதிவு. ஏன்னா ஃபோன் பண்ணி பேசிடலாம், பட் வந்து நான் ஃபோன் பண்ணி பேசி அது நல்லா இருக்காது மக்களே. அதனால் அந்த வீடியோ போடுறேன். யாராவது சிக்காய் தங்கை மோகனாவாக இருக்கட்டும், யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அண்ணன்கிட்ட போய் சொல்லுங்கள் இந்த தகவலை. இது வந்து கண்டென்ட் கிடையாது. ஏன்னா காலையிலேருந்து எங்களுக்கு கால் பண்ணவே இல்லை. நாங்கள் ஒரு பயத்தில் இருக்கோம், எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையேன்னு ஒரு பயத்தில் இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு போயிருந்தால் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இப்போ எதுவுமே தெரியாது. அப்படின்றப்ப என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க எதுவுமே தெரியல. காலையிலேருந்து எனக்கு 2-3 மெசேஜ் வந்துச்சு. யார்கிட்ட போய் எந்த சொல்கிறதுன்னு தெரியல. எனிவே
இல்லை குமரேசன், லாஸ்ட் டைம் போகிறப்ப கால் ஃபோன் அட்டன்லாம் பண்ணாங்களா?
அட்டன் பண்ணுவாங்க.
லாஸ்ட் டைம் அட்டன் பண்ணாங்க. இந்த தடவை ஃபுல்லாக சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. வீடியோ பார்க்க மாட்டாங்க கண்டிப்பாக எப்படியும்.
என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. காணாமல் போயிட்டாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருமா?
கொடுப்போம்.
இல்லை, காணாமல் போயிட்டாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருமா? நான் என்ன பார்க்குறேன், எதுக்கு இப்படி பார்க்குற? இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா காணாமல் போயிட்டான்னு சும்மா இருப்பியா?
சும்மா இருக்க மாட்டேன். நீ யாரும் எங்கள் மாமாவை அடிச்சிருப்பேன்.
என்ன பண்ணுவ?
எதுக்குடா எங்கள் அக்காவை தனியாக போக விட்ட, என்ன கொடுமைப்படுத்துற எங்கள் அக்கா தனியாக போகிற அளவுக்கு நீ அப்படின்னு சட்டையை பிடிச்சி கிழிச்சிருப்பேன்.
இப்போ அந்த உரிமை உனக்கு இல்லையா?
இப்போ உரிமை அவங்க தான் என்னை ரொம்ப பேடாக இப்போ ஏதாவது பேசினாதான் என்னது பாடி ஷேமிங் பண்ணி கூட பேசுகிறாங்களே, நீ யாரா எங்கள் ஃபேமிலிக்குள்ளே வர அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சரி, இப்போ அக்கா காணாமல் போயிட்டாங்க, நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். நம்மளால் என்ன பண்ண முடியும்? தேட முடியும். அதிகபட்சம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்.
இப்போ நம்ம தேடணும், ஓகேவா? அதுக்காக நான் தேடி போகிறோம், கண்டென்ட் போகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் இங்கேருந்து தேட போகிறோம்.
சூப்பர்யா, இதுதான் கண்டென்ட்டு.
சத்தியமாக இல்லை மக்களே, இங்கேருந்து எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு நாங்கள் தேடி கண்டுபிடிக்க போகிறோம் மக்களே. இது கண்டென்ட்டுக்காக கிடையாது. நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போனால் அதான் நீங்கள் கண்டென்ட்டுன்னு சொல்கிறீங்க. அதனால் வந்து சீரியஸாகவே வந்து நீங்கள் யாராவது ஃபோன் பண்ணி எங்கே இருக்காங்கன்னு சொன்னால் கூட எனக்கு ஓகே தான். யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஃபோனுமே சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
இல்லை அவங்க யாராவது ஃபஸ்ட் நம்பர் வச்சுருந்தாங்கன்னா
அட்மின்ட் இல்லாத பர்சனல் நம்பரா குமரேசா? என்ன மக்களே சொல்லுங்க, அட்மின்ட் இல்லாத பர்சனல் நம்பரா? இப்போ குமரேசனை கான்டாக்ட் பண்ணணும் அந்த அக்கா நினைச்சிருந்தாங்கன்னா ஃபோனை ஆன் சுவிட்ச் ஆஃப் பண்ண வேணாம், ஃப்ளைட் மோட்ல போட்டு கூட அவங்க பார்த்து கால் பண்ணலாம்ல குமரேசன் நம்பருக்கு.
ஆனால் கால் பண்ணவே இல்லையே காலையிலேருந்து.
அதான் தான் குமரேசன் சொல்றேன், அவங்க பர்சனல் நம்பர் இருக்க வாய்ப்பு இருக்கலாம்.
அப்போ என்ன பிரச்சனை, என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் அவங்க தான் மூவ் ஆன் ஆகி வரணும்.
அக்கா, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
நானும் அப்படிதான் வந்திருக்கேன் மூவ் ஆன் ஆகி ரொம்ப கஷ்டத்துல இருந்து.
இதெல்லாம் நடக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல். உங்களை நம்பி ஒரு
இல்லை இல்லை குமரேசன், இது ஃபேமிலியில இந்த மாதிரி விஷயம் நடக்கிறது ரொம்ப சகஜம்க்கா.
அதனால் வந்து
ஃபேமிலியில இதெல்லாம் மூவ் பண்ணி வந்தா தான் அந்த ஃபேமிலின்ற லைஃப்பை பில்ட் பண்ண முடியும்.
எஸ், அதனால் வந்து இதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் உடனே கிளம்பி நீங்கள் வாங்க. நம்ம உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நாங்கள் ரெண்டும் சேர்ந்து அதை பூர்த்தி பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் வந்து
எங்களால் உங்களுக்கு முடிந்த உதவியை நாங்கள் செய்கிறோம் அக்கா.
செய்கிறோம் அக்கா. நீங்கள் உடனே கிளம்பி வாங்க. அதான் என்னோடய பாயிண்ட்லேருந்து பேசணுன்னா அதான் இது விஷயம். நீங்கள் உடனே கிளம்பி வாங்க.
அவங்க பார்க்குறவங்களோட மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொன்னால் உங்களால் இவ்வளோ தான் கண்டென்ட் ரெடி பண்ண முடியும் குமரேசன் அண்ட் ஐயனார் அப்படின்வாங்க.
ஆமாம், கண்டென்ட்டுக்காக இல்லை, இது வந்து உண்மை. இது வந்து நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பலாட்டி போ.
நம்மள அடிப்போ
ஆமாம், அதாவது எனக்கு ஒரே மன வருத்தங்க. சீரியஸாக வந்து என் மனசே ஒரு மாதிரியாக இருக்குது. அது என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியாமல் உட்காந்துருக்கேன். இப்போ கூட நான் மைக் போட்டு பேசலாம், நான் பேசினா சங்கடமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் அது கூட பண்ணாமல்
மைக் போட்டுனா ஸ்டேஜ் போட்டு மைக் போட்டா
வயர்லெஸ் மைக் வச்சுருக்கேன்.
ஏன் மைக் போட்டு பேசுறது என்ன சங்கடம் இருக்கு?
இல்லை, அது நம்ம எடுத்து மாட்டி ஹலோ, அதை தான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமா இருக்குன்னு சொல்லுங்க குமரேசன். சங்கட்டம்
மனசு கஷ்டமாக இருக்குது. அக்காவை காணோமே அப்படின்னு. நான் காலைல ஃபோன் பண்ணியிருப்பாங்க, தம்பி
அக்காவுக்கு காரணம்னா நீங்க எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? வீடியோ போடவே வேணாமே.
நான் வீடியோ ஏன் போடுறேன்னா என் கஷ்டத்தை எப்படி நான் காட்டுறது வெளியில்?
உன் கஷ்டம் உனக்குள்ளேயே வச்சுக்கோங்க குமரேசன். எதுக்கு
நான் மக்கள்கிட்ட காட்டணும் என்ன, நாளை பின்ன அவங்களுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா யார் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது?
அப்ப மைக் போட்டு தெளிவா பேசலாம்ல, அவங்க நல்லா கிளியரா கேட்கும்ல உங்களோட கஷ்டம்.
இப்போ கேட்க வேண்டாரு.
இப்பயும் கேட்குமா? கேக்குதா மக்களே?
ம் ம் மக்கள் கேட்கும்,
சொல்லுங்க. மக்களும் திரும்ப கேட்பாங்க.
கேட்பான், பதில் சொல்லுவோம் நம்ம. நீங்கள் கமெண்ட் போடுங்க, நீங்கள் எல்லா கமெண்ட்டும் நான் ரிப்ளை கமெண்ட் வீடியோ போடுறோம். ஓகேவா? Thank you so much, bye.
Night லைவுக்கு வாங்க. இன்னைக்கு கரெக்டாக 9 மணிக்கெல்லாம் வந்துடுவோம் ஷார்ப்பா.
ஓகே வாங்க, பாய் மக்களே. Thank you so much.
bye மக்களே. முடிஞ்சா சுமி அக்கா யாராச்சும் தேடுங்க.
பாய்.